அதே மாதிரியே ஒரு பசு ஒண்ணு தப்பிச்சு எப்படியாவது நம்ம வாழணும்னு நினைக்கும் பொழுது ஒரு கசாப்பு கடைக்காரங்கிட்ட அகப்பட்டு கொண்டா எப்படி இருக்கும்? அந்த பசு ஏற்கனவே புலிக்கு பயந்து தப்பிச்சு ஓடி வருது. அப்படி இருக்கும் பொழுது கசாப்பு கடைக்காரங்கிட்ட மாட்டினா என்ன ஒரு நிலைமை அந்த பசுவுக்கு இருக்கும்? அதே மாதிரி ஒரு மரம், ஒரு வெயில் முடியாத ஒரு மரத்தினுடைய நிழல்ல போய் ஒதுங்கும் போது அந்த மரமானது தன்னுடைய மேலேயே விழும்போது அந்த வழிபோக்கனுக்கு எப்படி இருக்கும் இளைப்பாறும் பொழுது? அதே போல ஒரு கோவிலுக்கு இறைவனை தேடி அங்கேயாவது நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குமான்னு போகும்போது அந்த கோயில் இடிந்து விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இதே மாதிரியான ஒரு மனநிலைமை தான் அந்த தாய்க்கும். எப்படியாவது தன்னுடைய மகன் குணப்படுத்தப்பட்டு விடுவான் அப்படின்னு நினைக்கும் பொழுது பாபாவுடைய சன்னிதானத்திலேயே இந்த மாதிரியான ஒரு வலிப்பு மிக நீண்ட நேரத்துக்கு இருந்துச்சு. அந்த வலிப்பை பார்த்து அந்த தாய்க்கு மிக துக்கமாக இருந்துச்சு. அந்த துக்கத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல. அப்ப பாபா என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீ அழாத, ஓலமிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு, அமைதியா இரு, உன்னுடைய இருப்பிடத்துக்கு அவனை எடுத்து செல், அரை மணி நேரத்துல அவன் புத்தி சுவாதீனத்துக்கு வருவான்னு சொல்றாரு. பாபாவுடைய வார்த்தைகளை அப்படியே நம்பி அந்த அம்மாவும் அரை மணி நேரத்தை கழிச்சு அவங்களுடைய இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது அந்த அம்மா, அந்த மகன் உண்மையிலேயே அவரு நல்லா ஆயிட்டாரு, எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாது. அப்போ அந்த அவங்களுக்கும் மனசுல இருந்த ஐயம் தீர்ந்துடுச்சு. ஏன்னா பாபாவோட சன்னிதானத்துல இந்த மாதிரி உடம்பு முடியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது நீ தூக்கிட்டு போயிட்டு வெய்யு, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல புத்தி சுவாதீனத்துக்கு அரை மணி நேரத்துல வருவாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மாவும் அதே மாதிரி மசூதியில இருந்து அவங்க இருப்பிடத்தை கொண்டு போய் அந்த குழந்தைய பார்க்கும் பொழுது அரை மணி நேரத்துல சாதாரணமான உடல்நிலைக்கு அவங்க திரும்பிட்டாங்க. அதனால பாபா தான் மனைவியோட மறுபடியும் மசூதிக்கு வந்து பாபாவை சந்திக்கலான்னு வராரு. அவருக்கு முன்னாடி மிகவும் பணிவன்போட மரியாதையோட விழுந்து நமஸ்கரிச்சுட்டு பாபாவினுடைய திருப்பாத கமலங்களை பிடிச்சு விடுறாரு. பாபாவினுடைய உதவிக்கு மனசுலயே அவர் நன்றியும் சொல்றாரு. அப்போ பாபா கேட்கிறாரு, உன்னுடைய எல்லா எண்ணங்களும் சந்தேகங்களும் சாந்தப்படுத்தப்பட்டு விட்டனவா? அவர் ஏதோ சந்தேகப்பட்டுதான் வந்திருப்பார் போல, பாபா ஞானியா இருக்காரு, இவர் குணப்படுத்துவாரா குணப்படுத்த மாட்டாரா அப்படின்னு சந்தேகத்தோட வந்திருப்பார் போல. அதனால பாபா கேட்கிறாரு. ஆனா பித்தளை வந்து வசதி உள்ள பணக்கார மனிதர் பாபாவுக்கு மிகச்சிறந்த பழங்களையும் வெற்றிலை பாக்கையும் அளித்தார். பித்தளையோட மனைவியும் மிகச்சிறந்த ஒரு பண்புடையவள், எளிமை, அன்பு, நம்பிக்கை, ஒரு தூய்மையான உள்ளம் படைச்சவங்க. தூணுக்கு அருகில உட்கார்ந்து பாபாவுக்கு நன்றி சொல்லி அவங்களோட கண்களால கண்ணீர்ல அவங்களுக்கு பொங்கி பாபாவையே உற்று பார்த்த வண்ணம் அமர்ந்திருப்பாள். அவளுடைய நட்பும் அன்பு உள்ள குணத்தை பார்த்து பாபா மிகவும் சந்தோஷம் அடைஞ்சாரு. முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தம்மிடம் வந்து சரணடைவோர்கள் பால் ஞானிகளும் கடவுளர்களும் சார்ந்திருக்கின்றனர். பாபாவினுடைய சன்னிதானம்.